இந்த பூண்டு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கட்டு போ கெட்டு போகாமல் இருக்கும். மற்ற பூண்டுக்கு இதுக்குள்ள வித்தியாசமே அதுதான். நம்ம இந்த பூண்டோட காரத்தன்மை ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். வெயிட் மட்டும்தான் குறையுமோ தவிர வெள்ளைப்பூடோட இது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த பூண்டுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சாலும் சரியான முறையில் அதுக்குண்டான மார்க்கெட்டிங் எங்களுக்கு வே விலை கிடைக்கல. இதை நாங்கள் இந்த விலையை நாங்கள் நிர்ணயம் பண்ண முடியல. அதுதான் பிரச்சனை. யாராவது ஒருத்தர் நிர்ணயம் பண்ணுறாங்க, நாங்கள் அதுக்கு தான் இது வரைக்கும் அடிபணிஞ்சு போயிட்டுருக்கோம். விவசாயியோட ஒரு இதே அதில் தான் இருக்குது. அந்த பூண்டுக்கு இந்த பூண்டுக்கும் வித்தியாசம்னா இது சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த பூண்டு அளவுக்கு இந்த சைஸ் வராது, சைஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பூண்டு அது நாலு பூண்டு நாலு பருள் போடுறது ஒன்று தான், இல்லை ஒரு பருள் போடுறது ஒன்று தான். வணக்கம், நான் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கூக்கால் கிராமத்தில் வந்து விவசாயி பேசுகிறேன். என்னோடய பேர் Selvendhiran. பூண்டு வந்து இது எங்கள் மூதாதையர் காலத்துலேருந்து இருக்குது, அதுதான். மற்றபடி இது எப்படி வந்ததுன்ற தகவல் எங்களுக்கு தெரியல. இந்த மலைப்பூண்டு வந்து மூணு நாலு நாலு தலைமுறையாக மலைப்பூண்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மலைப்பூண்டும் நெல்லும் மட்டும்தான் இங்கே எங்களுக்கு வந்து மூதாதையர் கொடுத்தது. இதோட காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை கம்பேர் பண்ண அதில் நிறையா கெமிக்கல் இருக்கும், இதில் அதிகமான கெமிக்கல் இருக்காது. பேசிக்காகவே இந்த இடத்தோட என்ன சொல்கிறது, இந்த மண் அதுக்கு இந்த பூண்டுக்கு ஒரு காரணம். மற்ற இடத்துல விளையிற பூண்டை விட நம்மளோட பூண்டுக்கு காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த பூண்டு மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் பயிர். பூண்டு நட்டு இருபது நாளில் நாங்கள் களை எடுக்கணும். அப்புறம் முப்பது நாளில் வந்து உரம் போடணும். அப்புறம் நாற்பது நாளில் இருந்து எருவு போடணும். வெள்ளைப்பூண்டு நடும்போதுமே எருவு நிறையா போட்டு தான் விவசாயம் பண்ணணும். எருவு போட்டால் மட்டும்தான் இது கொஞ்சம் நல்லா வரும். இது வந்து இயற்கையாக வர்றதை விட இந்த பூண்டுக்கு இந்த இடத்துல இருக்கிற சக்தி அதிகமாக வேணும். மற்றபடி இதில் எருவு இல்லாத இடத்துல இந்த பூண்டு நல்லா இது வராது. எருவு தான் இதோட பேசிக்கே. எருவு ப்ளஸ் இந்த விதை, இது ரெண்டும் ஒரே மாதிரி வரணும். அறுபது நாளில் நம்ம மீண்டும் ஒரு உரம் போடுவோம். அப்புறம் ப பத்து நாள் ப பத்து நாள் இடைவெளியில் ஒவ்வொரு டைமும் மருந்து. ஒரு மாதத்தில் ஒரு களை, அதாவது என்னன்னா முப்பது நாளைக்கு ஒரு டைம் களை எடுக்கணும். இந்த பூண்டு நூற்றி முப்பது நாளைக்கு மூணு டைம் களை எடுக்கணும். களைக்கொல்லி அடிக்கிறது மேக்ஸிமம் இல்லை, அப்போ இருந்து இல்லை, இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக இருக்குது, முன்னாடிலாம் இல்லை. அதனால் முப்பது நாளைக்கு ஒரு டைம் நாங்கள் களை எடுத்தே ஆகணும். மற்றபடி களைக்கொல்லியில் அடிக்க முடியாது. வெள்ளைப்பூடு வந்து ம மற்ற பூண்டுகளுக்கு இதுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, அவங்க செயற்கையாக பூடை பெருக்க வைப்பாங்க. அதாவது பூடை கொஞ்சம் சைஸ் பெருசாக வரணும், அந்த கலர் வரணும், அந்த இது வரணுன்றக்காக அவங்க நாங்கள் நேச்சுரலாக பூமியில் இயற்கையாக கிடைக்கிற பூடு தான் இதை. நாங்கள் அதுக்குன்னு தனிப்பட்டு எதுவுமே பயன்படுத்துறது கிடையாது. ஆ அறுவடைக்கு வெள்ளைப்பூடு எடுத்துட்டு நம்ம முதல்ல பதப்படுத்தணும். ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டாக கட்டி தனியாக ஒரு வீட்டில் வச்சு புகை போடணும். புகை போடும்போது தான் இந்த பூடோட வேல்யூவே ஜாஸ்தியாகும். இந்த பூண்டோட மதிப்பும் கூட இருக்கும். இந்த பூண்டு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கட்டு போ கெட்டு போகாமல் இருக்கும். மற்ற பூண்டுக்கு இதுக்குள்ள வித்தியாசமே அதுதான். நம்ம இந்த பூண்டோட காரத்தன்மை ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். வெயிட் மட்டும்தான் குறையுமோ தவிர வெள்ளைப்பூடோட இது அப்படியே தான் இருக்கும். அதாவது வெள்ளைப்பூடு வந்து மொத்தம் நூற்றி இருபத்தி அஞ்சு நாள் பயிர், சரிங்களா? நூற்றி இருபத்தஞ்சி நாள், நூற்றி முப்பது நாள். மாதத்துக்கு ஒரு டைம் நாங்கள் வெள்ளைப்பூடு களை எடுக்கணும். மாதம் நாலு டைம் அதுக்கு மருந்து, அது முன்னாடி இருந்தே கொடுக்குற ரொம்ப பூச்சிக்கொல்லி அதிகமாக கொடுக்காம நம்ம சாதாரண மருந்து கொடுப்போம். இந்த வெள்ளைப்பூடு வந்து எடுத்து எடுத்ததுக்கப்புறம் தோட்டத்தில் நாலு நாள் வச்சுட்டு அப்புறம் கட்டாக கட்டி நாங்கள் வீட்டில் பதப்படுத்த கொண்டு போயிடுவோம். புகை போடுவோம். புகை வந்து நேச்சுரலாக நம்ம வீட்டில் எரியிற இது தான், நம்ம தனிப்பட்ட வேறு எதுவும் செய்கிறதில்ல. இந்த புகை போட்டால் தான் இந்த பூண்டுக்கு லைஃபே கூட இருக்கும் அப்படி வச்சுங்களேன். அந்த மாதிரி இருக்கும். இது இப்போ இருந்து அடுத்த வருஷம் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் இந்த வெள்ளைப்பூடு மட்டும். மற்ற எல்லா பூண்டு எந்த பூண்டுலேயுமே அந்த விஷயம் இருக்காது. மற்ற பூண்டுக்கு இதுக்கும் வேறுபட்டு எது என்ன இருக்குன்னா, ஒன்று காரம், ரெண்டாவது வெள்ளைப்பூடோட நான் அது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற இது நம்ம எதில் சும்மா சாதாரணமாக போட்டாலும் வெள்ளைப்பூடு கெடாது. அதுதான் இதோட ஸ்பெஷல். இது நாங்கள் எதுவும் முயற்சி பண்ணலை. அன்னை தெரசா காலேஜில் இருந்து வந்த பசங்க ஸ்டூடெண்ட்டு தான் எங்களுக்கு இந்த புதுசாக இருக்கும், இந்த பூ இவ்வளோ நல்ல பூண்டை நீங்கள் ஏன் வெளியே கொண்டு போகல அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அதுக்கான டைம் இல்லை அப்படி வச்சுக்கோங்களேன். எங்களால் கொண்டு போக முடியல. நாங்கள் என்ன சொல்கிறது, எங்களோட தனிப்பட்ட வேலைகளையே பார்க்க முடியல. நாங்கள் இன்னும் என்ன சொல்கிறது, வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. எங்களோட விவசாயத்தோட சூழ்நிலை அப்படி தான். இதை நாங்கள் மார்க்கெட்டிங் வெளியே போய் பண்ணியிருந்தா தானே எங்களுக்கு அந்த விஷயம் என்னென்னு தெரியும். நம்ம பூண்டோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அன்னை தெரசா காலேஜில் இருக்கிற அப்போ ஸ்டூடெண்ட்டும் அவங்க அவங்க டீனும் தான் இதை புவிசார் குறியீடு கொண்டு போனாங்க. அவங்களோட இதனால தான் இந்த வெள்ளைப்பூடுக்கு புவிசார் குறியீடே கிடைச்சது. அதுக்கு முதல்ல நாங்கள் அன்னை தெரசா காலேஜுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஆனால் என்ன சொல்கிறதுனா, அந்த பூண்டுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சாலும் சரியான முறையில் அதுக்குண்டான மார்க்கெட்டிங் எங்களுக்கு வே விலை கிடைக்கல. இதை நாங்கள் இந்த விலையை நாங்கள் நிர்ணயம் பண்ண முடியல. அதுதான் பிரச்சனை. யாராவது ஒருத்தர் நிர்ணயம் பண்ணுறாங்க, நாங்கள் அதுக்கு தான் இது வரைக்கும் அடிபணிஞ்சு போயிட்டுருக்கோம். விவசாயியோட ஒரு இதே அதில் தான் இருக்குது. எங்களோட வாழ்க்கை உயராமல் இருக்கிற காரணமே அதுதான். இது வெள்ளைப்பூண்டுக்கு மட்டும்தான் எல்லா செலவு ஜாஸ்தி, நாட்கள் ஜாஸ்தி. இந்த பூண்டை நாங்கள் இது பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நூற்றி பத்து நாளைக்கு வெள்ளைப்பூடை பராமரிச்சுட்டு பத்து நாள் ஏதாவது ஒரு மழையோ இல்லை வேறு ஏதாவது இயற்கை சீற்றங்கள் வந்தால் அந்த நூற்றி பத்து நாள் நாங்கள் பண்ண இது பூரா வேஸ்ட்டாக போயிடும். கடைசி பத்து நாளில் மட்டும்தான் வெள்ளைப்பூடு உருவாகும். நூற்றி பத்து நாளைக்கு வெள்ளைப்பூடு வெறும் தண்டாக தான் இருக்கும். அந்த பத்தே நாளில் தான் வெள்ளைப்பூடு உருவாகிறது. அதுதான் இதோட ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டமான எங்களுக்கு கிரிட்டிக்கல் இதுதான். பத்து நாள் நாங்கள் சரியான பராமரிக்க முடியலன்னா எங்களோட உழைப்பு சுத்தமாகவே பாழாயிரும். அதான் இதோட இதில் இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம் எங்களுக்கு. இந்த வெள்ளைப்பூடு மாதிரி காரம் எதுவும் இல்லை, இந்த வெள்ளைப்பூடு மாதிரி ஸ்டோரேஜ் இல்லை, இதில் மாதிரி டேஸ்ட்டும் கிடையாது. என்னென்னா மற்ற அந்த பூண்டுக்கு இந்த பூண்டுக்கும் வித்தியாசம்னா இது சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த பூண்டு அளவுக்கு இந்த சைஸ் வராது, சைஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பூண்டு அது நாலு பூண்டு நாலு பருள் போடுறது ஒன்று தான், இதில் ஒரு பருள் போடுறது ஒன்று தான் வித்தியாசம். அதுதான். இந்த வெள்ளைப்பூடு சாப்பிட்றப்ப மேக்ஸிமம் பிபியோ உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளமும் மேக்ஸிமம் குறைஞ்சிரும். இந்த வெள்ளைப்பூடை கரெக்டான முறையில் பயன்படுத்தி வந்தால் உங்களுக்கு இதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பே வராது. அவ்வளவு மகத்துவம் இருக்குது இந்த வெள்ளைப்பூடு. இதுதான் இதோட ஸ்பெஷலு. இதை யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். இதுதான் இது என்னது, இது ஒரு நம்ம மெடிசனாகவே யூஸ் பண்ணலாம். இதனால நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் கரெக்டான முறையில் பயன்படுத்தினா போதும். ரெண்டாவது ம வெள்ளைப்பூடு, இந்த வெள்ளைப்பூண்டை வந்து தான் மகப்பேறு, அதாவது அந்த காலத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து முதல்ல வந்து என்ன சொல்கிறது, குழந்தைகளுக்கு அந்த பால் ஊறுறதுக்காக இதைத்தான் கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் இதை மட்டுமே ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க. ஒரு இதை சாப்பிட்டாலே அது எல்லாமே ஊறும். ரெண்டாவது ம மக்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா ஒரு எனர்ஜி இருக்கும். இது மற்ற இதை காட்டிலையும் இதுக்கு நல்ல இது இருக்குது. கடவுள் கொடுத்த வரம் இது எங்களுக்கு. ஆனால் அதை கொண்டு போய் சேர்த்த முடியல எங்களுக்கு. அதுதான் பிரச்சனை. நாங்கள் எதுவுமே ப அதாவது என்ன சொல்கிறேன்னா, அவங்க எங்களுக்கு கேட்டாங்க, நாங்கள் பேட்டி கொடுத்தது மட்டும்தான். மற்றபடி எல்லா விஷயத்தையும் அவங்க தான் செஞ்சாங்க. ஏன்னா எங்களுக்கான அந்த டைம் இல்லை. நாங்கள் வந்து இந்த பொருளை விளைய வைக்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னா இதுக்கு எல்லாமே ஜாஸ்தி, விளைபொருள் ஜாஸ்தி. இதுக்கு நாங்கள் வாங்குகிற ஒவ்வொரு உரமாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், எல்லாமே ஜாஸ்தி. நாங்கள் இங்கேருந்து கொடைக்கானல் போய் தான் மேக்ஸிமம் வாங்கணும். அதுவும் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது. என்ன கவர்மெண்ட் நேரடியாக வந்து எங்களை என்ன சொல்கிறது, ஒரு இதாக எங்களை சப்போர்ட் பண்ணி உரம் மருந்து எல்லாமே கொடுக்குற மாதிரி, எங்களை எல்லாத்தையும் மானியமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் நாங்கள் இதை வெளியே கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் எல்லாமே போய் போய் வாங்கிட்டு வர்றோம். பிறகு தனிப்பட்ட முறையில் நம்மளோட குழந்தைகளை படிக்க வைக்கிறது எல்லாமே நாங்கள் இங்கேருந்து வெளியே போகிற வேலை. அதனால் நாங்கள் இதை விளைய வைக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போகிறதெல்லாம் அதுக்கான டைமிங் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதுக்கான இதுவும் வழிமுறையும் தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வடுகப்பட்டி, வடுகப்பட்டி மட்டும் தான் கொண்டு போக முடியும். எங்களுக்கு லேக் இருக்குது, அணை அணைக்கட்டு இருக்குது. அணைக்கட்டு வழி தான் நாங்கள் தண்ணி கொண்டு வருவோம். நாங்கள் நீர் பாசனம் முறை வாய்க்கால் வழி பாசனம் தான். மற்றபடி ட்ரிப்பு இதெல்லாம் இல்லை. எங்களுக்கு என்னது இந்த வெள்ளைப்பூடு எப்படியோ அந்த மாதிரி எங்கள் ஊர் லேக்கு, அது ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு. அது வந்து தண்ணிக்கு எங்களுக்கு எப்பயுமே பஞ்சம் இல்லை. இந்த ஊரை பொறுத்தளவுக்கு இல்லை. மேல்மலையில் கொஞ்சம் சக்ஸஸ் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இருந்தாலும் மழை பெஞ்சால் அவ்வளோவா தெரியாது. ஆனால் இந்த வெள்ளைப்பூண்டுக்கு இந்த சீசனில் மழை பெய்யிறது கொஞ்சம் கிரிட்டிக்கல். அது அவ்வளோவா நல்லாவா இருக்காது. வெயிலும் பனியுமே அதிகமாக இருக்கணும் இந்த இந்த காலகட்டத்தில். நம்ம மே மாதத்து மேலே யூஸ் பண்ணுறது அப்போ மழை எவ்வளோ இருந்தாலும் தெரியாது. ஆனால் இப்போ வந்து மழை கம்மியாக இருக்கணும். அது இல்லாமல் இருந்தாலே இந்த வெள்ளைப்பூண்டு நல்லாயிருக்கும். இது பயிருக்கு வந்து பத்து நாளைக்கு ஒரு டைம் விடணும். எப்படி போனாலும் நூற்றி இருபது நாளுன்ற போது எப்படி ஒரு பத்து தண்ணி நாங்கள் தோட்டத்துக்கு பாய்ச்சணும். அதாவது பத்து நாளைக்கு ஒரு டைம் நாங்கள் தண்ணி பாய்ச்சணும். அதே நேரத்தில் மருந்து அடிக்கணும். முப்பது நாளைக்கு ஒரு டைம் களை எடுக்கணும். முப்பது நாளைக்கு ஒரு டைம் உரம் போடணும். ஏதாவது ஒன்று நாங்கள் தோட்டத்தில் எங்களுக்கு என்னென்னா டெய்லியும் வர போக அதை அதை பார்க்க பராமரிக்கவே நாள் சரியாக இருக்கும். இந்த தோட்டம் முடிஞ்சுன்னா அப்புறம் இன்னொரு இடத்துல அப்புறம் வேறு பயிர் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு அதுக்கான டைமிங் கம்மியாக இருக்கும். அதான் பூண்டுக்கு வந்து ஊடு பயிர்னு சொன்னால் பீன்ஸ் மட்டும் நம்ம சுற்றி வரப்பை சுற்றி நடுவோம். அது வந்து நம்ம தோட்டத்துக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக. பெரும்பாலும் என்ன சொல்கிறது, முன்னாடி இருக்கிறது எங்களுக்கு வந்து இந்த பண்ணி வர விட்டு தான் நாங்கள் காய்கறியாக வாங்குகிறோம். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வாங்க மாட்டோம். எங்களுக்கு இந்த சுற்று வர்ற வரப்பில் வர்ற பீன்ஸே எங்களுக்கு தோட்டம் சரியாக போகும். உருளைக்கிழங்கு நாங்கள் வச்சுருக்கோம். கடையில் வாங்குறதுன்னா மிளகா அப்படி மட்டும்தான். மற்றபடி எங்களுக்கு இந்த பீன்ஸை இப்போ வந்து பண்ணி வந்ததுனால நாங்கள் இந்த பீன்ஸை சரியான முறையில் சாப்பிட முடியல, அது வந்து சாப்பிட்டு போயிடுது. கேரட்டு நம்ம தோட்டத்தில் வர்றதே நாங்கள் பெரும்பாலும் பயிர் பண்ணிப்போம். எங்களுக்கு தக்காளியும் இது மட்டும்தான் வாங்கணும். வெள்ளைப்பூடு அல்லாமல் நாங்கள் வந்து கேரட்டு, பீன்ஸு, கேரட்டுனா தொண்ணூறு நாள் பயிர், பீன்ஸும் தொண்ணூறு நாள் பயிர். இருக்கிறதுலே ஜாஸ்தி வந்து வெள்ளைப்பூண்டு, இந்த இந்த மலைப்பூண்டு தான் நூற்றி முப்பது நாள், நாலு மாதம் ஆயிரும். கேரட்டு தொண்ணூறு நாள், பீன்ஸ் தொண்ணூறு நாள், மற்ற எல்லா பயிருமே எங்களுக்கு தொண்ணூறு நாள் தான். இந்த இந்த மலைப்பூண்டு மட்டும்தான். இன்னொரு கிராப் பூண்டுலேயே அது வந்து தொண்ணூறு நாள் தான். அது வந்து விதைக்கு, அதாவது நம்ம எம்பிக்கு யூபிக்கு அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஊருக்கு எங்கள் ஊரில் போய் இங்கே விளையிற பூடை போய் அங்கே நட்டால் தான் அவங்களுக்கே ஈல்டு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மண்ணோட வளம் பாருங்களேன், அது ஒரு ஸ்பெஷல். நம்ம பூண்டை வாங்கிட்டு போய் அவங்க நட்டாங்கன்னா அவங்க எடுக்கிறத விட இரநூறு மடங்கு ஜாஸ்தியாக எடுக்கலாம். பத்து பர்சன்டேஜ் அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்க இருபது பர்சன்டேஜ் எடுக்கலாம். இப்போ ஒரு ஒரு கிலோ நட்டாங்கன்னா அதிகப்படியாக வந்து அவங்க எட்டுலேருந்து பத்து வரைக்கும் தான் எடுக்க முடியும் அவங்க சொந்த பூடாக இருந்தால். அதே நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு போய் நடுற அந்த பூடு வந்து ஒரு கிலோவுக்கு இருபது கிலோ எடுக்கலாம். அதான் வித்தியாசம். ஒரு குண்டால் நூறு கிலோ வாங்கினா அவங்க ரெண்டாயிரம் கிலோ எடுக்கலாம். அது வந்து இந்த பூண்டு இந்த மண்ணில் விளையிற அந்த பூண்டுக்கு அங்கே போய் நடும்போது அந்த கிளைமேட்டுக்கு இந்த மண்ணுக்கு இதுக்குண்டான பரிசுன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலவே அவங்க வந்து நம்ம பூண்டை விரும்பி வாங்கிட்டு போவாங்க நடவுக்கு. இது இல்லாமல் இன்னொரு பூண்டு, அதுதான் வந்து நான் இந்தியா ஃபுல்லாக சப்ளை ஆகிற சீடு சீட்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிராப் வருது. இந்த மலை பூண்டு வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம் தான். மொத்தம் வந்து இந்த பூண்டு நாலு மாதம் பூண்டு, அப்புறம் வெ விளைஞ்சு நம்ம அதெல்லாம் சரி பண்ணி கொண்டு போகும்போது அஞ்சு மாதம் ஆயிரும். அப்புறம் அடுத்த இதுக்கு சரி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். அப்போ வருஷத்துக்கு ரெண்டு டைம் மட்டும்தான் ஒரு இடத்துல வெள்ளைப்பூடு பண்ணிட்டு போட்டால் போட முடியும். இல்லை நம்ம வெள்ளைப்பூடு போட்டுட்டு ஒரு கேரட் ஏதாவது போட்டோம்னா கேரட்டு மற்ற விவசாயம் பண்ணால் கூட மூணு விவசாயம் பண்ணிடலாம். ஆனால் வெள்ளைப்பூடு மட்டும் போட்டால் ரெண்டே தான் பண்ண முடியும். நான் விவசாயம் விவசாயம் தான் பிரதானமாக பண்ணுறேன். கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கு நான் சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து எங்களோட பொருளை வாங்கி விற்கிறது கவர்மெண்ட்டு ஒரு ஏதாவது ஒரு இது ஒரு ஹெல்ப் பண்ணணும். நாங்கள் நேரடியாக எங்கள் பொருளை நாங்களே விற்கணும். ரெண்டாவது, நாங்கள் விவசாயம் மட்டுமே பண்ணுறனால எங்களுக்கு வந்து பேங்க்லேயோ மற்ற இடத்துலையோ ஒரு மரியாதை கிடைக்கிறது இல்லை. நான் போய் வீடு கட்டணும், ஏதாவது ஒரு லோன் கொடுக்குறனாலும் கூட அவங்க வந்து ஐடி அதெல்லாம் இருந்தால் தான் பண்ணுன்றாங்க. எங்களுக்கு ம மதிப்பு கொடுத்து அந்த இது எதுவுமே பண்ணுறதில்ல. அப்புறம் முக்கியமாக நான் என்ன சொல்கிறதுனா, விவசாயம் பண்ணுற எங்கள் ஊர் ஊரில் இருக்கிற இளைஞர்களோட மிகப்பெரிய சவால் என்னென்னா, இந்த குளிரத்துக்கு நிறையாமே எல்லாருமே மது யூஸ் பண்ணுறாங்க. இந்த மதுவை முதல்ல நிறுத்தினாலே எங்கள் ஊரில் இருக்கிறவங்க நிறையா நாள் ரொம்ப நாளைக்கு இருக்கணும். அப்புறம் ஹாஸ்பிட்டலு ஸ்பெஷாலிட்டி எங்களுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் இங்கேருந்து எல்லாமே வெளியே வெளியே போய் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரு கஷ்டமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இந்த எந்த வர்ற ஜென்ரேஷன் வந்து வர ஜென்ரேஷன் வந்து எங்களை மாதிரி ஆரோக்கியமாக இல்லாமல் போகிறதுக்கு ஒரு மது ஒரு காரணமாக இருக்குது. இந்த மதுவை நிப்பாட்டினாங்கன்னா அது வந்து அவங்க எங்களுக்கு செய்கிற ஒரு மிக மிகப்பெரிய இதாக இருக்கும். அப்புறம் எங்களோட பொருளை நாங்களே விலை வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதுதான் மெயின். இது ஒன்று தான் நாங்கள் யோசிக்கிறது. அப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் யார்கிட்டையும் கையேந்தி நிற்க வேண்டியது வராது. விவசாயம்தான் நம்ம நா நாட்டோட பிரதான தொழிலாக இருந்தும் விவசாயி இது வரைக்கும் முன்னேறி பெரிய லெவலில் போக முடியல. விவசாயி வந்து இன்னுமே போராடிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதை நேரடியாக விவசாயத்தை நேரடியாக அவங்களோட சைடில் இருந்து அந்த சைடில் இருந்து பா அந்த கஷ்டத்தை நஷ்டத்தில் புரிஞ்சு செய்கிறவங்கனால மட்டும்தான் அந்த விவசாயியோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியும். அவங்க அந்த மாதிரி கவர்மெண்ட் எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணணும். இதில் இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டி இருக்குதுன்னு பார்த்தாங்கன்னா தான் எங்களோட கஷ்ட நஷ்டம் என்னென்னு புரியும். அதனால் கவர்மெண்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறது எங்களோட பொருளை நாங்களே விலையை வச்சு கொடுக்கணும். நாங்களும் ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டு கேட்க மாட்டோம். எங்களுக்கு நியாயமான விலை கொடுத்தாலே போதும். நாங்கள் வருஷம் பூரா நாங்கள் அந்த ரேஞ்சுக்கே சரி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி எங்களுக்கு நேரடியாக கவர்மெண்ட்டு இருந்து செஞ்சாலும் சரி, அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. மற்ற ஸ்டேட்டை க கம்பேர் பண்ணும்போது நம்ம இதில் விவசாயிங்களுக்கு நிறையா பலன் வந்து சேர்றதில்ல. நான் கேரளா வந்து எங்கள் பக்கத்தில் எங்கள் ஒய்ஃபோட அக்கா இருக்காங்க. அவங்க இதில் வந்து விவசாயிங்களுக்கு தனியாக வருஷம் வருஷம் வீடு கட்டுறதோ, அவங்களுக்கு ஒரு காடுக்கு வ வருஷத்துக்கு வருமானம் கொடுக்குறதோ, அவங்க இந்த பன்னினால் வர பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி சோலாரு அந்த ஃபென்சிங் போடுறதுக்கு அவங்க கொடுக்குற உதவி எல்லாமே எங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கல. ஏன்னா அது அவங்களுக்கு அந்த த எங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சிச்சுன்னா அது மக்கள் மூலமாக தெரிஞ்சு அவங்க எங்களுக்காக உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.